பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்துல் வஸ்ஸலாத்து அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஆலமெல்லாம் படைத்தவன் அரசரத்தின் படைப்பாளன் வல்லோன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். தீர்ப்பை தீர்ப்பாக வழங்க காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னோடு போட்டியிட வந்திருக்கும் சகோதரர்கள் அனைவருக்கும் சுவனத்து வாழ்த்து தெரிவித்து நான் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உன் அடியார்களாகிய எங்களை வழிநடத்தி உன் பால் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு இறுதி தூதராக அனுப்பி வைத்த முஹம்மது நபி, எங்கள் நேச நபி அவர்கள் மீதும் அவர்களின் அன்பு தோழர்கள் அனைவர் மீதும் அவர்களின் அடிச்சுவட்டில் வீர நடை போடுகின்ற உம்மத்தினர்கள் அனைவர் மீதும் உன் சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். பிஸ்மில்லா நம்புகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதும் அவர்களின் மீதான நேசத்தை வெளிப்படுத்துவதும் சமீப காலமாக விமர்சிக்கப்பட்டு வருவதை சமூகத்தில் காணப்படுகிறது. எனவே நபிநேசம் நம் சுவாசம் என்னும் தலைப்பை முன்வைத்து நமது நேச நபி சுவாச நபி அவர்கள் மீதும் நாம் வைக்கும் நேசமும் பாசமும் எவ்வாறு வைக்க வேண்டும் என்பதை பற்றி பின்வனவற்றுள் காண்போம்.
நாம் அவர்களை நேசிப்பதற்கும் ஆசிப்பதற்கும் கோடான கோடி காரணங்கள் உண்டு. ஏனென்றால் அவர்கள் நம் உயிருக்கு உயிரானவர்கள், இல்லை இல்லை, உயிரிலும் மேலானவர்கள். அல்லாஹ் திண்ணமாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உயிரை விட நபிதான் முன்னுரிமை பெற்றவராவார். நபியே, இறை நம்பிக்கையாளர்களுக்கு அழைத்து சொல்லிடுங்கள், உங்கள் பெற்றோர்கள், சகோதரர்கள், மனைவி, பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் நீங்கள் நஷ்டப்படுவதை அஞ்சோம். உங்கள் வர்த்தகம், நாம் வாழும் வீடு ஆகியவை அல்லாஹ் நமது தூதரை நேசிப்பதை விட உங்களுக்கு அதிக பிரியமுடையவைகளாக இருப்பின் அல்லாஹ் அவனது ஆணையை கொண்டு வரும் வரை நீங்கள் பொறுத்திருங்கள். அல்லாஹ் பாவிகளுக்கு ஒருபோதும் அவர்களது நோக்கத்தில் ஒருபோதும் வெற்றியை தரமாட்டான். அல்லாஹ்வின் இந்த வார்த்தையின் மூலம் மேற்காணும் எல்லோரையும் விட நபிதான் முன்னுரிமை பெற்றவராவார். அவர்கள் தூதர் மீது அன்பும் நேசமும் கொண்டிருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிகிறோம். எனவே அவனது தூதரான நமது நேச நபி, சுவாச நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசமும் பாசமும் கொண்டிருக்க வேண்டும். பரிபூர்ண ஈமானோடு கொள்வோம். பொதுவாக நமது உறவுகளிலோ நமது நட்பு பட்டாரத்திலோ நம் மீது அக்கறை காட்டுபவர்களை தான் நாம் அதிக பிரியப்படுவோம். அதுபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலக வாழ்விலும் நம் மீது அக்கறை கொண்டிருந்தார்கள். நம் பெற்றோர்கள் பெரும்பாலும் இவ்வுலக வாழ்வில் நாம் சந்தோஷமான வாழ்க்கையை குறித்து கவனம் செலுத்தினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லட்சிய வாழ்க்கையான மறுஉலக வாழ்வில் நாம் நிரந்தரமாக துன்பத்துக்குள்ளாகி விடக்கூடாது என்று வாக்கிலும் வாயிலும் துஆக்களாலும் வழிகாட்டியது மட்டுமல்ல, மறு உலகில் சஃபாஅத் என்ற பெருந்தவியுடன் செய்ய காத்திருக்கிறார்கள். நம் மீது அன்பும் நேசமும் வைத்திருக்கிறார்கள். நாம் அவர் மீது எவ்வாறு நேசம் வைத்திருக்கிறோம் என்று நாம் கூறுவோமா? வாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நேசிக்கின்றீர்கள் என்பதை நேரடியாக காட்டுங்கள். உள்ளத்தளவில் அவரது உயர்ந்த பண்புகளை நினைவு கூறுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பரிபூர்ணமான பண்புகள், நடைமுறைகள், வாழ்க்கை முறைகளை அறிந்து கொள்வதில் நாம் ஆர்வம் காட்டுகிறோமா? ஆர்வம் காட்டுகிறோமா? அதுபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசும் சமாயிலு திர்மிதி, தமிழில் நாயகம் நேர்முக வர்ணனை போன்ற புத்தகங்களை படித்து அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் நபியின் அருமை தோழர்கள் தான் நபி மீது அவங்க எப்படி நேசம் வைத்திருக்க வேண்டும் என்பதற்கான முன்மாதிரிகள். நாம் அவர் மீது எப்படி நேசம் கொண்டிருக்க வேண்டும் என்பதை நாம் அவர்களின் வாழ்க்கையிலிருந்து பார்ப்போமா? வாருங்கள். ஹஜ்ரத் அலி அலி அவர்களிடம் ஒருவர் கேட்டார். அதற்கு அலி அலி, அல்லாஹ் மீது சத்தியமா சொல்கிறேன், என்னுடைய சொத்துகள், நான் பெற்றெடுத்த மக்கள், எங்களை பெற்றெடுத்த அன்பு அன்னை ஆகியவை அல்லாஹ்வின் அவனது தூதரை நேசிப்பதை விட கடுமையான தாகத்தின் போது கிடைக்கும் குளிர்ந்த நீரை விடவும் நபிதான் முன்னுரிமை பெற்றவராவார். இந்த நேசம்தான் மறுமையில் வெற்றியை தருவதோடு நமக்கு சந்தோஷமான வாழ்க்கையையும் குறித்து சுவனத்தில் நபியோடு இருக்கும் பாக்கியத்தை தருவார்கள் என்று நான் கூறுகிறேன். அல்லாஹ் அவனது நசீபை எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.